श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். காண கிடைக்காத அற்புதமான ஒரு தரிசனம் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் கிடைக்க போகுது. நம்ம சாய் பயன்படுத்திய ஜெப மாலை, அவரோட ஸ்பரிசம் கைகள் பட்ட பதினோரு நாணயங்கள், அவரோட பாதுகை தரிசனம் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் கிடைக்க போகுது. முதல்ல நம்மளோட சாயை துவாரகாமாயில பார்த்துட்டு அவரோட தரிசனத்தை பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். முதல்ல நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும், நம்பிக்கையோடு இருங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷீரடியில் நம்ம சப்தாகம் ஆரம்பித்து சரியாக பாபாவோட சமாதி நாள், அதாவது விஜயதசமி அன்னைக்கு சப்தாகத்தை வந்து முடிக்க போகிறோம். அது எப்போ ஆரம்பிக்க போகிறோம், என்றைக்கு முடிக்க போகிறோம், எப்படி முடிக்க போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம், பாபாவோட சமாதி நாள் அன்னைக்கு நம்ம சப்தாகம் முடிக்கும்போது என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறோம், அது எல்லா தகவல்களும் இந்த பதிவில் இருக்குது. அதனால் முழுவதுமாக கலந்துக்கோங்க. நீங்களும் சாய் ஃபேமிலியில் நம்ம சாய் குடும்பத்தில் ஒருவராக இணைந்துக்கோங்க. இந்த சப்தாகம் நிகழ்வில் நம்ம அற்புதமான ஒரு தரிசனத்தை வந்து பார்க்கலாம். முதல்ல அவரோட வீட்டுக்கு வந்து போக போகிறோம். எங்கே அப்படின்னா, பாபா வந்து இப்போ தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், பாபாவோட சமாதி நாள் வருது அப்படின்னு. பாபா தன்னோட உயிரை வந்து விடும்போது, அதாவது தன்னோட உடல்ல இருந்து தன்னோட உயிரை வந்து விடுவிக்கும் பொழுது, பாபா வந்து ஒருத்தரோட தோள் மீது சாய்ந்து தான் தன்னோட உயிரை வந்து விட்டார். அவரோட வீட்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். பாயாஜி அப்பா கோட்டை பாட்டில் அவரோட வீடு. இப்போ இங்கே இந்த வீட்டில் வந்து என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, பாபா இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்து பிக்ஷைக்கு வருவார். ஒரே நாளில் இரண்டு மூன்று முறையெல்லாம் கூட வருவார். நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருப்போம், ஒரு சில பக்தர்களோட வீட்டுக்கு ஒரே நாளில் இரண்டு மூன்று முறையெல்லாம் வந்து பிக்ஷைக்காக போவார் அப்படின்னு. அதில் ஒருத்தரோட வீடு தான் இவரோட வீடு. இவருக்கு வந்து சாய் வந்து அவர் பயன்படுத்திய ஒரு ஜெப மாலையும் பரிசாக கொடுத்துருக்காரு. இப்போ பார்க்குறீங்க பாருங்களேன் ஃபோட்டோ. பாபா வந்து அந்த சமாதி அடையும் போது பாயாஜி அப்பா கோட்டை பாட்டில் அவரோட தோளில் சாய்ந்து தன்னோட உயிரை வந்து நீத்தார். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் அந்த படத்தில். இப்போ அவரோட வீட்டில் தான் இருக்கோம். இவருக்கு வந்து சாய் வந்து என்னென்ன கொடுத்துருக்காருன்னா பதினோரு நாணயங்கள் வந்து கொடுத்துருக்காரு. எவ்வளவு நாணயங்கள் கொடுத்தாருன்னு தெரியல நமக்கு. மொத்தமாக நிறைய கொடுத்துருப்பாங்க சாய், கணக்கு இல்லாமல் நிறைய கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து இப்போ பதினோரு நாணயங்கள் இவங்களோட வீட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாபா பயன்படுத்திய ஒரு ஜெப மாலையை, சாண்டிங் மாலை கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம், ஜெபம் பண்ணுறது எவ்வளோ முக்கியம்னு சாய் வந்து இன்றைக்கி வந்து உணர்த்தியிருக்காரு. நாம ஜெபம் பண்ணுறது அவ்வளோ முக்கியம். நம்ம வந்து தனித்தனியாக நிறைய மந்திரங்கள் இன்றைக்கி சாயோட பெயரால், ஆனால் சாய் வந்து எந்த மந்திர உபதேசமும் அவர் வந்து செய்யலை. தன்னோட பக்தர்கள் வந்து நாம ஜெபம் செய்கிறது தான் விரும்பினார். அதற்காகவே இந்த ஒரு பதிவாகவும் இது வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எதனால் அப்படின்னா, சாய் வந்து ஒரு ஜெபம் மாலையை வந்து கொடுத்துருக்காரு, அதையும் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் சாய் பயன்படுத்திய ஒரு புகைப்பிடிக்கும் ஒரு குழாய், மண் குழாய், அந்த மண் குழாயும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினோரு நாணயங்கள், மொத்தம் நான்கு பொருட்களை வந்து பார்க்க போகிறோம். சாய் பயன்படுத்தியது அனைத்துமே. சாய் வந்து இவர் பாயாஜி அப்பா கோட்டை பாட்டீல் அவரோட வீட்டில் வந்து யாசகம் வாங்கும்போது இப்படி தான் வந்து நிற்பாராம். அவர் நிற்கிற இடத்துல பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு நாய்க்குட்டியும் நிற்கிற மாதிரி இருக்குது. பாபா எங்கே போனாலும் கூடவே ஒரு பைரவரும் வந்துடுவார். ஷீரடியில் எவ்வளோ பைரவர் எவ்வளோ அன்போடு எல்லா பக்தர்கள்ட்டையும் வந்து நடந்துக்கிறாங்க தெரியுமா? வந்தவங்களுக்கு தெரியும், அவ்வளோ அன்போடு இருப்பாங்க. நம்ம வீடியோவில் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. அப்புறம் நம்ம இனிமேட்டு அடிக்கடி வந்து இங்கே இருக்கிற பைரவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து பால் சாதமும் தயிர் சாதமும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். அதுவும் வரப்போகிற நாட்களில் வந்து பார்ப்பீங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. அவரோட ஃபோட்டோ தான் அப்பா கோட்டை பாட்டீல், பாயாஜி அப்பா கோட்டை பாட்டீல் அவரோட ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. சரி, இப்போ நம்ம அற்புதமான ஒரு தரிசனத்தை வந்து பார்க்க போகிறோம். பாபா பயன்படுத்திய ஜெப மாலையை இவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. எவ்வளோ அதிர்ஷ்டம் வாய்ந்தவரில் இவர். அது மட்டும் இல்லாமல் பாபாவோட பாதுகை, அவர் இவருக்கு கொடுத்த பதினோரு நாணயங்கள், நிறைய நாணயங்கள் வந்து கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக பாபா எவ்வளோ அள்ளி அள்ளி கொடுப்பார்ல, அதெல்லாம் செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு பதினோரு நாணயம் மட்டும் இங்கே இருக்குது. சரி, நம்ம பார்த்துக்கலாம் பாருங்கள். பதினோரு நாணயங்கள் இருக்குது, கீழேயே வந்து பாதுகை இருக்குது, ஒரு ஜெப மாலையும் இருக்குது. பக்கத்துலேயே வந்து கீழே வந்து ஒரு புகைப்பிடிக்கும் மண் குழாய் அதுவும் வந்து இருக்குது. அது கண்ணாடி டோர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிளார் அடிக்குது. நான் கீ கேட்டேன், கீ வந்து இல்லையா, சாவி வந்து இல்லை, இல்லைன்னா திறந்து காமிச்சிருப்பாங்க. பார்ப்போம், இன்னொரு முறை வந்து திறந்தே வந்து காமிப்பாங்க. அப்போ வந்து இன்னும் தெளிவாகவே தரிசனம் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். இது பார்க்குறதே பெரிய விஷயம்ல. பதினோரு நாணயங்கள் இருக்குது பாருங்கள். பாபா கைகள் பட்டது, ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்தவர். எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டாராம் பாபா. வந்து அந்த கடைசி தருணத்தில் கூட இருந்த நிறைய பேரை வந்து அனுப்பி வச்சுட்டார். ஏன்னா எல்லாரும் வந்து வருத்தப்படுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பாபா எல்லாரையும் வந்து அனுப்பி வச்சுட்டார். ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இவர், அப்புறம் வந்து லக்ஷ்மி பாய் சிண்டி அவங்க, இந்த மாதிரி ஒரு சில பேர் தான் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு தான் கடைசியாக வந்து ஒன்பது நாணயங்கள் வந்து கொடுத்தாரு லக்ஷ்மி பாய்க்கு. அந்த நாணயங்கள் பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவர் தான் கூட இருந்திருக்காரு, பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. இவரோட தோளில் சாய்ந்து தான் அவரோட உயிரை வந்து நீத்திருக்காரு. அப்போனா எந்த அளவுக்கு நெருங்கி இருந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. யாசகம் ஒரே நாளில் பல முறை வந்து வாங்குவாராம் இந்த வீட்டில் சாய். அந்த மாதிரி சாய் வந்து யாசகம் வாங்குறத நினைவுபடுத்துகிற வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா, கோதுமையை வந்து காணிக்கையாக வந்து கொடுக்குறாங்க சாய்க்கு. வருஷ வருஷம் விஜயதசமி அன்னைக்கு, அதாவது பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு கோதுமையை வந்து காணிக்கையாக வந்து கொடுப்பாங்க. நம்மளும் வருஷா வருஷம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பாபாவுக்கு காணிக்கையாக வந்து கோதுமையை வந்து கொடுத்துட்ருக்கோம். போன வருஷம் வந்து முப்பது கிலோவா நாற்பது கிலோவான்னு தெரில வாங்கி கொடுத்தோம். இந்த வருஷமும் அதை விட அதிகமாகவே வாங்கி கொடுக்க போகிறோம். அதுவும் எப்படின்னா, சப்தாகம் முடிச்சுட்டு வருகிற, அதாவது செப்டம்பர் மாதம் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி சதுர்த்தி, வியாழக்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி வருது.
அதுக்கு அடுத்த வியாழக்கிழமை இரண்டாம் தேதி, அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சப்தாகம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி அன்னைக்கு நம்மளோட சப்தாகத்தை முடிச்சுட்டு நம்மளோட சாய்க்கு வந்து புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க போகிறோம். அப்புறம் கோதுமை வாங்கி கொடுக்க போகிறோம். இந்த கோதுமை வாங்கி கொடுக்கறதுல இன்னும் ஒரு சிறப்பும் இருக்குது. என்னென்னா, அப்படி வாங்குகிற கோதுமையை யார் வந்து வாங்குவாங்கன்னா, பக்தர்கள் கோவிலோட சார்பாக குழுக்கள் முறையில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க பக்தர்கள். அப்படிப்பட்ட பக்தர்கள் அப்படியே நடந்து வந்து கோதுமையை எல்லாம் ஒரு ஜோல்னா பை மாட்டிட்டு வருவாங்க. அந்த ஜோல்னா பையில் ப கோதுமையெல்லாம் வாங்கிக்குவாங்க. அப்புறம் ஒரு வண்டியும் வரும் பின்னாடி, மொத்தமாக மூட்டை மூட்டையாக இருக்கிறதெல்லாம் அந்த வண்டியில் வந்து ஏற்றிடுவாங்க. அப்படி அவங்க ஜோல்னா பையில் வந்து வாங்குகிற கோதுமையை எடுத்து என்ன செய்வாங்கன்னா, பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பிரசாதம் நம்மளும் வந்து வாங்க போகிறோம். சாய் பக்தர்களாகிய உங்களுக்கும் வந்து நம்ம சேனல் மூலமாக வந்து கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பரிசு, புது வருட கேலண்டரோட டைரி எல்லாமே சேர்ந்து வரும். அதை பற்றிலாம் உங்களுக்கு முழுசாக அப்புறமா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு சப்தாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா நம்ம ஷீரடியிலே இருந்து ஆத்மார்த்தமாக நீங்களும் ஷீரடிக்கே வந்து சப்தாகத்தில் கலந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க, பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு சப்தாகத்தை முடிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் முக்கியமாக இன்றைக்கி வந்து நேரம் ஒதுக்குறது தான் மிகப்பெரிய வேலையாக இருக்குது. ஆனால் சப்தாகம் வந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்னா எல்லாராலையும் வந்து முடியாது. ஆனால் அற்புதமான ஒரு வாய்ப்பாக நம்ம வந்து கேட்கலாம்ல சப்தாகத்தை. காலையில் ஒரு அரை மணி நேரம், மதியானம் ஒரு அரை மணி நேரம், அப்புறம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அப்படி பிரித்து பிரித்து கூட ஒரு நாளைக்கு ஏழு ஏழு அத்தியாயமாக நம்ம வந்து கேட்டுக்கிட்டே வந்தால் கூட என்ன செய்யலாம், முடிச்சிடலாம் நம்ம வந்து சப்தாகத்தை. சதுர்த்தியில் ஆரம்பித்து விஜயதசமியில் முடிக்கிற மாதிரி அற்புதமான ஒரு வாய்ப்பு பாபாவோட சமாதி நாள் அன்னைக்கு முடிக்கிற அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. எல்லாரும் பயன்படுத்திக்குவோம். எப்படி சப்தாகம் பண்ணலாமா முதல்ல நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் விருப்பம்னா தான் ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் சொன்னீங்கன்னா செய்யலாம். எனக்கு விருப்பம்தான். அப்படியே ஷிரடியை சுற்றி காமிச்சிட்டு உங்களுக்கு சப்தாகம் பதிவு போட ஆரம்பிச்சிருவேன். வீடியோ பார்க்க முடியாதவங்க நீங்கள் கேட்டுக்கிட்டே கூட நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். கலந்துக்குவீங்களா? உங்களோட விருப்பங்கள் என்ன? நம்ம சப்தாகம் செய்யலாமா வேணாமா? அதை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா செய்யலாம். சரி, நீங்கள் உங்களோட பதிலுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம். பெரும்பாலான நண்பர்கள், பெரும்பாலான சாய் பக்தர்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சப்தாகம் வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா சவண மஞ்சரி பாராயணம் வந்து ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்போ நம்ம யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜெயந்தி அம்மாவுக்கு எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள். ஜெயந்தி அம்மாவுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஈஸ்வரன் அவர்களுக்கு இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் மற்றும் சாய் லக்ஷ்மண் தம்பிக்கு நான்காவது பிறந்த நாள். சாய் லக்ஷ்மண் தம்பிக்கும் ஈஸ்வரன் அண்ணனுக்கும் சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இவங்க இரண்டு பேருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு தரிசனம் கிடச்சிருக்கு. சாய் இந்த தரிசனத்தை கொடுத்ததற்காக நம்ம சாய்க்கு நன்றி சொல்லிக்கலாம். அப்படியே நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.